பொள்ளாச்சி அருகே உள்ள ஊஞ்சவம்பட்டி நடுநிலைப் பள்ளியில் இருநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் படித்து வருகின்றனர். பள்ளி விடுமுறை என்பதால் இந்த பள்ளியில் வளர் இளம் குழந்தைகளுக்கான பயிற்சி கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டமானது பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள அங்கன்வாடி மையத்தில் நடைபெறும் அதே கிராமத்தில் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் செவிலியராக பணியாற்றி வரும் பவானி என்பவர் மாணவ மாணவிகளை கடந்த இரண்டாம் தேதி அழைத்துச் சென்று சின்னாம்பாளையம் ராஜிநகர் பகுதியில் செயல்பட்டு வரும் ஜபக்கூட்டத்தில் குழந்தைகளை மதம் மாற்றம் செய்ய முயற்சித்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவல் அறிந்து அங்கு சென்ற பெற்றோர்களும் காவல்துறையினரும் குழந்தைகளை மீட்டனர். இது தொடர்பாக குழந்தைகளை அழைத்துச் சென்ற செவிலியர் பவானி மற்றும் ஜபக்கூட்டம் நடத்தி வரும் செல்வராஜை கைது செய்ய வேண்டுமென கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதுவரை வழக்கு பதிவு செய்யப்படாததால் பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு காவல் ஆய்வாளர் முருகனிடம் கைது செய்யப்படாதது குறித்து கேள்வி எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு பள்ளி சிறுமிகளை ஜபக்கூட்டத்திற்கு அழைத்துச் சென்று குளிர்பானத்தில் மர்ம பொடி கலந்து கொடுத்துள்ளனர். எதற்காக அழைத்துச் சென்றார்கள்? என்ன நோக்கத்திற்காக குழந்தைகளை அழைத்துச் செல்லப்பட்டனர்? ஏன் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என ஏற்கனவே பொள்ளாச்சி பகுதியில் பாலியல் சம்பவத்தில் குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனையானது வழங்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் சிறுமிகளை அழைத்துச் சென்றதன் நோக்கம் என்னவென்று தெரியவில்லை. உடனடியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். சம்பந்தப்பட்டவர்கள் மீது புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்காதது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் பாஜகவினர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் தெரிவித்தார். பின்னர் கிழக்கு காவல் நிலையத்தில் இருந்து பொள்ளாச்சி உடுமலை தேசிய நெடுஞ்சாலை அரசு மருத்துவமனை அருகில் சாலை மறியல் முயற்சியில் ஈடுபட முயன்றனர். அங்கு வந்த பொள்ளாச்சி காவல் உதவி கண்காணிப்பாளர் ஏ எஸ் பி சிருஷ்டி சிங் பாஜகவினருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இரண்டு தினங்களில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். இது ஒரு புறம் என்றால், அன்று Mahavishnu எனும் நபர் பள்ளியில் ஆன்மீக கருத்துக்களை கூறியதற்காக அவரை கைது செய்ததுடன் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷோ வீர வசனமெல்லாம் பேசினார். என்னுடைய இடத்திற்கு வந்துட்ட உன்ன என்ன செய்யறேன் பாரு என்றெல்லாம் ஊடகங்கள் முன்பு பேசினார். ஆனால் இன்று பள்ளி சிறுமிகளை பெற்றோருக்கே தெரியாமல் அழைத்துச் சென்று மத போதனை நிகழ்வை நடத்தி இருப்பது குறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் வாய் திறக்காமல் எங்கு ஒளிந்து கொண்டிருக்கிறார் என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.